எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, உன்னை நீயே பார்த்துக்கொள். ஆமாங்க, நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். நம்மளை வேறு யார் பார்ப்பா? நான் இருக்கேன், நான் நல்லா பார்த்துக்கிடுவேன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அவ்வளோ நல்ல குணம்லாம் அமைகிறது கிடையாது வாழ்க்கையெல்லாம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பெற்றவங்க, அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு. சில பேர் வந்து மாமியார் மாமனார் கூட டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி இருக்காதீங்க. பொண்ணுங்க வந்து யாருக்கிட்டையும் ரூபான்னு போய் கேட்கக்கூடாது, தொங்கிக்கிட்டு இருக்க முடியாது. அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா மனசு கஷ்டப்படும். அதனால் நம்ம தேவைகளை நம்ம நிறைவேற்றிக்கிடணும். நம்மளுக்கு ஒரு வேலை, வருமானம், ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு ஸ்கில்லு கற்றுக்கிடணும். எல்லாருக்கிட்டையும் ஒரு திறமை இருக்கும். திறமை இல்லாத மனுஷனே கிடையாது. நம்மளை நம்ம நல்லா பார்த்துக்கணும். நம்மளுக்கு என்ன பிடிக்கோ அதை வாங்கி சாப்பிடணும். இந்த புறப்படுத்துறதே சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான். மற்றவங்க வந்து நம்மளை குறை சொல்லி கஷ்டப்படுத்துறது கிடையாது. நம்ம வாழ்க்கையை நம்ம.